சித்தர்கள் மரபில் ஆதிகுருவான சிவனின் நேரடி சீடராக அறியப்படுகிறவர் நந்தி. இவரை நந்தி தேவர், நந்தீஸ்வரர் எனவும் குறிப்பிடுகின்றனர். நந்தி என்றால் எப்போதுமே பேரானந்த நிலையில் இருப்பவர் என பொருள் கூறப்படுகிறது. சித்த மரபின் இரண்டாவது குருவாக அறியப்படும் இவரே திருமூலரின் குருவாக விளங்கியவர். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த நந்தித்தேவரை அகத்தில் தரிசிக்கும் ஒரு முறையினையே இன்று பார்க்க இருக்கிறோம். நம்புவதற்கு சற்று சிரமமான தகவல்தான் இது. நிஜத்தில் நம்முடன் இல்லாத சித்த பெருமக்களை தரிசிக்கும் முறை பற்றி பல பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இந்த பாடல்களின் பின்னால் ஏதேனும் சூட்சுமமோ இல்லை மறைபொருளோ இருக்கலாம். என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய அளவில் எனக்கு கிடைத்த ஒரு தகவலை இங்கே பகிர்கிறேன். அகத்தியர் அருளிய அகத்திய பூரண சூத்திரம் என்னும் நூலில்தான் நந்திதேவரை தரிசிக்கும் முறை கூறப்பட்டிருக்கிறது. அந்த பாடலின் சில வரிகள் இதோ. பார்க்கையிலே பரமகுரு தியானங்கேளு, பக்குவமாய்ச் சொல்லுகிறேன் புத்தியாக, ஏக்கையுடனுதயாகி காலந்தன்னில் இன்பமுடன் சரீரமதை சுத்தி செய்து மார்க்கமுடன் பூதியுத் வளமாய்ப் பூசி மைந்தனே சுகாசனமாய் இருந்து கொண்டு தீர்க்கமுடன் புருவ நடு கமலமீதில் சிவசிவாமனது பூரணமாய் நில்லே. இப்படி அந்த பாடல் தொடங்குகிறது. அதன் பொருள் யாதெனில், சூரிய உதய நேரத்தில் உடலை தூய்மை செய்து திருநீறு அணிந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டுமாம். உடலையும் மனதையும் தளர்த்திய பின்னர் கண்களை மூடி புருவ மத்தியில் மனதினை ஒருமைப்படுத்தி தியான நிலையில் இருந்து லிங் கிளி சிம் என்கிற மந்திரத்தினை தொடர்ந்து ஜபிக்க வேண்டுமாம். இவ்வாறு தினசரி இந்த மந்திரத்தை ஜபித்து வந்தால் பரமகுருவான நந்திதேவர் நம் இதயத்தில் சோதி வடிவாய் காட்சி கொடுப்பார் என்றும் அவர் தரிசனத்தை கண்டால் அட்ட சித்திகளும் சித்திக்கும் என்கிறார் அகத்தியர். ஆச்சரியமாய் இருக்கிறதல்லவா? நீங்களும் முயற்சித்து பாருங்கள். இது போன்ற மேலும் பல சித்தர்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள siddhargal Ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.